விழா தலைவர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக மேடையை அழகுபடுத்திக் கொண்டிருக்கிற தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் மரியாதைக்குரிய ஔவை ந. அருள் அவர்களே, வ.மு.சே. ஆண்டவர் அவர்களே, மற்றும் என்னோடு இணைந்து இந்த படைப்பாக்க அரங்கில் உரையாற்றக்கூடிய சக படைப்பாளிகளே, அருளுடைய அன்பிற்கு பாத்திரமான இலக்கிய இதயங்களே, அனைவரையும் என் சார்பாகவும் சிகரம் செந்தில்நாதனின் சிகரம் அறக்கட்டளை சார்பாகவும் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நானும் நாவே அருளும் முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு கால நண்பர்கள், தோழர்கள். அமைப்பு சார்ந்து இலக்கியத்திலிருந்து இயக்கம் சார்ந்த பணிகளை முன்னெடுத்தவர்கள். இன்றைக்கு இந்த படைப்பாக்க மரபில் அரங்கில் கவிதையும் மரபும் பற்றி எனக்கு பேச பணிக்கப்பட்டிருக்கிறேன். வழக்கமாக இன்றைக்கு தமிழ் இலக்கிய உலகம், குறிப்பாக தமிழ் கவிதை உலகம் தொண்ணூறுக்கு பிறகான காலகட்டத்தில் எழுத வந்த கவிஞர்கள் அவர்களுக்கு தமிழ் மரபு சார்ந்த பெரிய அளவுக்கு எந்த பரிச்சயமும் இல்லை, அல்லது தமிழ் மரபை அறிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் உள்ளவர்களாக தொண்ணூறுக்கு பிறகு தமிழ் கவிதையில் புழக்கம் உள்ள தமிழ் கவிஞர்கள் அதில் ஆர்வமே காட்டுவதில்லை. தங்களை நவீன கவிஞர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். நீ நாமும் நவீன கவிஞர்கள் தான். நாவே அருள் என்ன நவீன கவிஞர் இல்லையா? நாவே அருளும் நவீன கவிஞர் தான். இங்கே உட்கார்ந்துக்கூடிய சைதை ஜேவும் நவீன கவிஞர் தான். சி எம் குமாரும் நவீன கவிஞர் தான். அனைவரும் நவீன கவிஞர்கள் தான். ஆனால் தொண்ணூறுக்கு பிறகு எழுத வந்த கவிஞர்கள் தங்களை நவீன கவிஞர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு ஒரு ஈராயிரம் ஆண்டு காலம் கடந்து வந்த தமிழ் கவிதை மரபை அறிந்து கொள்ளாத ஒரு அறியாமை மிக்க படைப்பாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் நான் அருள் கையில கேட்டேன், கவிதையும் மரபும் என்றால் நீங்க என்ன, உங்க ஸ்கோப் என்ன, உங்க வரைகிற என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். நான் மரபு பற்றி ஆர்வம் கொண்டவர் என்று உங்களுக்கு தெரியும். என் தொகுப்பில் உள்ள அந்த கவிதைகளையும் எடுத்து வைத்துக் கொண்டு நீங்க அதை பற்றி உரையாற்றுங்க நல்லது என்று அவர் சொன்னார். அப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு பொதுவாக மரபு அப்படின்னு நம்ம வந்து சொல்ற போது இன்னைக்கு வெளியே என்ன பேசுகிறாங்க அப்படின்னு நான் இப்போ ஏற்கனவே சொன்னது போல எழுத வந்த இந்த தமிழ் கவிஞர்கள் மரபை பற்றி அறியாத ஒரு அறியாமை கொண்ட கவிஞர்களாக உள்ள சூழலில் மரபு என்பது என்ன? மரபு என்பது அது ஒரு கட்டுமான பணியை போல ஒரு நவீனகரமான வண்ணமயமான ஒரு ஒரு அழகான வீட்டை கட்டுவதற்கு எப்படி செங்கல் தேவைப்படுகிறது, சுண்ணாம்பு தேவைப்படுகிறது, சிமெண்ட் தேவைப்படுகிறது, அதை குழைப்பதற்கான தண்ணீர் தேவைப்படுகிறது. இவைகளெல்லாம் பயன்படுத்துகிற ஒரு கொத்தர், அவருக்கு உதவியான பெரியாளு சின்னாள் எல்லாம் இணைந்து ஒரு வண்ணமயமான வீட்டை கட்டுகிற அந்த கட்டுமான பணியை போலத்தான் நாம் மொழியில் மரபை நாம் வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மரபு என்பது அது கவிதையை அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஒரு செய்முறைதான். இப்பவும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யாரெல்லாம் நாங்க மரபுக்கு நாங்க மரபில் ஆர்வம் காட்டாத கவிஞர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய கவிதையை நம்ம வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நான் இப்ப நான் அதுக்குள்ள போக போறதில்லை. அதுக்குள்ள போனாலும் அவங்களை அறியாமலேயே அந்த கவிதைகள்ல ஒரு ஓசை ஒழுங்கு இருக்கும், ஒரு சொல் நயம் இருக்கும், அந்த சொற்களுக்கு இடையில ஒரு இசை லாவகம் இருக்கும். அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் இப்படியெல்லாம் ஒரு பேசக்கூடிய ஒரு சூழலில் இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்ல குட்டி ரேவதி அவர்களை தான் தொடர்ச்சியாக நான் வந்து நான் வாசிக்கக்கூடிய இந்த கவிதை சார்ந்த பெரும் பரப்பிலிருந்து அடிக்கடி மரபு சார்ந்த கவிதையை பற்றி நிலைநிறுத்தக்கூடிய இப்ப கவிஞர்களாக அவ்வப்போது பேசி வரக்கூடிய கவிஞர்களாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய பெரும்பாலான படைப்பாளிகள் அப்படித்தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நவீனமும் தெரியும், மரபும் தெரியும், நாவே அருளை போல. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சார்ந்த கவிஞர்களோ அல்லது வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை சார்ந்த படைப்பாளிகளோ, அது பெரும்பாலான கவிஞர்களுக்கு மரபும் நவீனமும் அறியப்பெற்ற படைப்பாளிகளாக இருப்பார்கள். ஆனா இதுக்கு வெளியே தங்களை சுதந்திரமான படைப்பாளிகளாக கருதி கொள்ளக்கூடிய, நான் பேரெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க இந்த நவீன கவிதை உலகத்தை நெருக்கமாக பார்க்கக்கூடிய, அது இந்திரனுக்கு தெரியும், நாவே அருளுக்கு தெரியும், அல்லது அல்லது சைதை ஜெயவுக்கு தெரியலாம், அல்லது மு இக்பாலுக்கு தெரியலாம், பேராசிரியர் மஞ்சுளாவுக்கு தெரியலாம், வாமுசே ஆண்டவருக்கு தெரியலாம். நெருக்கமாக பார்க்கிற போது ஆஹ் வந்து யார் யாரெல்லாம் இதுக்கு புறம்பாக பேசுகிறார் என்று நாம் வந்து எளிதாக சொல்லிவிட முடியும். இந்த சூழலில் குட்டி ரேவதி, இளங்கோ கிருஷ்ணன் போன்ற கவிஞர்கள் அவர்கள் மரபினுடைய தேவையை பற்றி, தமிழ் கவிதையில் மரபை நாம் எப்பா எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும், அதை எவ்வாறு மொழியில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அடிக்கடி பேசக்கூடியவர்களாக, இன்னும் சொல்ல போனால் ச விஜயலட்சுமி போன்ற, சுயிர்தராணியை போன்ற, தி பரமேஸ்வரியை போன்ற படைப்பாளிகளெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பேசக்கூடிய இந்த ஒரு பெரும்பரப்பில் ஒரு ஒரு கை கடக்கமான படைப்பாளிகள் தான் மரபினுடைய அவசியத்தை பற்றி, கவிதையில் கையாள வேண்டிய தேவையை பற்றி சொல்லிக் கொள்ள சொல்லிக் கொள்ளுகிற ஒரு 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 சூழலாக இருக்கிறது. இன்னும் சில பேர் சொல்லிக் கொள்வார்கள், நான் நவீன கவிஞர்கள், நான் நிறைய பேர் சொல்ல முடியும், ஆனால் பேர் சொல்ல வேண்டாம். பேர் சொல்லாமலேயே நாம் வந்து இந்த போக்குகளை மட்டும் நாம் வந்து சுட்டி காட்ட வேண்டிய அவசியமா இருக்கிறது. நாங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பாக பாரதி புத்தகங்களை நாகராஜன் வழியாக கவிதை வாசிப்புல நாங்கள் முன்னெடுப்போம். நம்ம சென்னை புத்தக காட்சியில கவிதை வாசிப்புலாம் முன்னெடுப்போம். அதுல சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒருங்கிணைப்பாக இருந்து, அது ஒரு நவீன கவிதை வாசிப்பு தான். அந்த நவீன கவிதை வாசிப்பில் பலரை நாங்கள் வந்து பேச அழைத்தோம். அதில் குறிப்பாக ஒரு கவிஞர் அமெரிக்காவிலிருந்து வந்து சென்னைக்கு வந்தார். வந்தவர் குறிப்பாக அந்த கவிதை வாசிப்பு அரங்கில் உட்கார்ந்து கொண்டு, கவிதை என்பது நம்ம ஏற்கனவே இந்திரனை பற்றி ஜெய சொன்னதை போல அது ஒரு மௌன வாசிப்புக்கான மொழி.
இப்படிலாம் நீங்க வந்து கவிதையை உரத்தெல்லாம் நீங்க வந்து பேசக்கூடாது, உரத்து பேசினால் கவிதைக்காத அந்த மரியாதை போய்விடுகிறது, அழகியல் போய்விடுகிறது, அது ஒரு மௌன வாசிப்பின் மொழி என்று சொன்னார்கள். நான் அவர்களுக்கு அங்க பதில் அங்கேயும் சொன்னேன், மறுநாள் முகநூலே பதில் சொன்னேன். ஆனால் ஆனால் ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நம்மோடு பயணித்த சக தோழர்களான சகோதர சகோதரிகளான கேரளாவில் இன்றைக்கும் அங்கு நவீன ஒரு அரசியல் போக்கு, நவீன சமுதாய போக்கு வந்தாலும் கூட அவர்கள் இன்றைக்கும் நம்ம சங்க மரபினுடைய கவிதை வாசிக்கிற அந்த டோன் பாடுகிறார்கள். இங்க தமிழில் நாம் வந்து வாசிக்கிறோம், அங்க கேரளாவில் அது வந்து இன்றைக்கு வரக்கூடிய ஒரு சமகாலத்து கவிஞர்கள் உட்பட அனைவருமே அதை வாய் எடுத்து சொல்லெடுத்து அழகாக தாள கட்டோட வந்து அதை பாடுவதை நாம் பார்க்க முடியும். அங்கே கேரளாவில் சங்கம் தழுவிய கவிதை மரபு என்பது இன்று புழக்கத்தில் இருக்கிறது. இங்கே நாம் நவீனத்தை நாம் வந்து புறக்கணிக்கவில்லை. நாம் வந்து மகாகவி பாரதி சொன்னை போல சென்று சென்றிடுவி எட்டு தெக்கும் கலை செல்வங்கள் யாவும் குணந்தங்கு சேர்ப்பீர் என்று எந்த வடிவமானாலும் தமிழ் அதை உள்ளெழுத்துக் கொள்ளுகிறது. ஆனாலும் அந்த உள்ளெழுத்துக் கொள்ளுகிற அந்த கவிதை மரபு தமிழ் கவிதைக்கு, தமிழ் கவிதை சார்ந்த மரபுக்கு அதை பொறித்து கொள்கிற ஒரு ஒரு நவீன கவிஞர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அது இல்லாத நமக்கு வந்து குறைபாடாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல poetry is ஒரு கன்ஸ்ட்ரக்டிங் ஒர்க், அது கட்டுமான பணியை போல கவிதை என்பதும் மரபு சார்ந்த கவிதை என்பதும் அது ஒரு கட்டுமான பணி தான். நீங்க தொல்காப்பிய வகுப்பு எல்லாம் போயிருக்காங்க, நான் தொல்காப்பிய வகுப்புலாம் போகலை, நான் போயிட்டு வெளியே வந்துட்டோம். நானும் பச்சையப்பல்ல பச்சையப்பன் கல்லூரியில நாங்க ஒரு மாலை நேர வகுப்பு எண்பத்தி ஏழு எண்பத்தாறு வாக்குல அதுக்கெல்லாம் மனுக்கள்லாம் போட்டு சில வகுப்பு தான் போனோம் நம்ம. அப்ப அக்னி புத்தகம் தான் அந்த அதெல்லாம் அந்த வகுப்பை ஒருங்கிணைத்து கொண்டார். ஆஹ் நான் அப்ப என்ன இருந்தேன் அப்படின்னா, முழு நேர களப்பணியாளர்கள் இதெல்லாம் ரொம்ப அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தோற்றத்துல அப்ளிகேஷன்லாம் போட்டு சில மாதங்கள் இருந்து அப்புறம் வெளியே வந்துட்டோம். இப்ப அது தவறு என்று உணர்கிறேன். அது வந்து எந்த துறையாக இருந்தாலும் தமிழை தமிழை வந்து சுயமாக கற்பிப்பதும் கற்பதும் என்பது அவசியமானது.
ஆகவே வந்து இது தமிழ் மரபு என்பது ஒரு ஒரு கட்டுமான பணியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். நீங்க நவீன கவிதையானாலும் மரபு கவிதையானாலும் நீங்க வந்து சொற்களை நீங்க வந்து சேர்மானம் பண்ணணும் இல்லையா? ஒரு காதல் கவிதை அப்படின்னா அதற்கான ஒரு ஃபீல், அதற்கான உணர்வு என்ன, அப்ப அந்த உணர்வுக்கான எழுத்துக்களை நீங்க வந்து சேர்ப்பதும் அதை சொல்லாக மாற்றுவதும், சொல்லாக மாற்றுகிற போது அது சீராக அது மாறுகிற போது சீர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஓசை ஒழுங்கு, அந்த தாளம் தவறாத அந்த இசை கட்டு இருக்குது இல்லையா, இதெல்லாம் நீங்க வந்து கோத்து பார்க்கறது தான் கோத்து பார்க்கறது தான் தமிழ் கவிதை மரபு என்பதை. அதை நவீன கவிஞர்களுக்கு வந்து அதை நம்ம புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்தில் நாமும் இருக்கிறோம். தமிழ் வளர்ச்சி துறையும் இருக்கிறது. அந்த துறை அந்த துறைக்கு உதவிகரமாக இந்த அரங்கத்தினுடைய அனைத்து படைப்பாளிகளும் துணை நிற்பார்கள். நாம் அப்படி நவீன படைப்பாளிகளையே தமிழ் மரபு சார்ந்து யோசிக்கக்கூடிய சிந்திக்க வேண்டிய க தேவையில் நாம் இருக்கிறோம். அவர்களெல்லாம் மாறி வர வேண்டும். ஐயா ஒரு வேண்டுகோள் முன்வைத்தார். அந்த வேண்டுகோள் சம்பந்தமாக நாங்களும் அதை உர அதை உரத்து சிந்தனையோடு நாங்கள் அதை யோசித்து அதற்கான விடைகளையும் ஐயாவை நாங்கள் தனியாக பார்த்து கூட கொடுக்குறோம். அந்த விஷயம் என்பது அதுவும் நாம ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம். இங்கே நம்முடைய அருளினுடைய கவிதை நீங்க பார்க்கிற போது அது நீங்க வந்து ஆயுதமாக இருக்கலாம். அவ்வளவு ரெண்டு விஷயம்தான். ஆஹ் ஆயுதமாக இருக்கலாம், அல்லது வெயிலுக்கு இன்னொரு பெயர் மழையாக இருக்கலாம், அல்லது எந்த தொகுப்பாக கூட இருக்கலாம். அவருடைய தொகுப்பில நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அது நவீன கவிதையாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து அது மரபு கவிதையாக இருந்தாலும் சரி, அந்த இரண்டிலுமே ஒரு ஓசை ஒழுங்கு இருக்கும், ஒரு ஓசை ஒழுங்கு இருக்கும், ஒரு தாள கட்டு இருக்கும். நீங்க வாசித்து பார்க்கிற போதே அதுக்கான நீங்க வந்து ஒரு நயத்தை நீங்க வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த வெயிலுக்கு இன்னொரு பேர் மழை இந்த தொகுப்புல தொண்ணூத்தி ஒன்பதாம் பக்கத்துல ஒரு நீள கவிதை. அந்த நீள கவிதையில கடைசியாக ஒரு பேரா, விளம்பர யுக்தி தான் விலையை தீர்மானிக்கிறது எனில், விளம்பர யுக்தி தான் விலையை தீர்மானிக்கிறது எனில், நாற்காலியை ஏலத்தில் விட்டவர்களையும் ஏலத்துக்கு எடுத்தவர்களையும் சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. ஏலத்தில் இப்போது நாற்காலி, எப்போது இந்தியா. இது வந்து ஒரு நவீன கவிதை, நவீன கவிதை தான். ஆனா இதுல நீங்க வந்து நீங்க வாசிச்சு பார்க்கிற போது இதுல ஒரு ஓசை ஒழுங்கு வாசிக்கிற போதே ஆஹ் நம்ம வந்து அதை எளிதாக வாசிக்கக்கூடிய முறையில ஒரு தாள கட்டு இயல்பாக இருக்கும். அதோட பார்த்தீங்க அப்படின்னா எதுகையும் மோனையும் இயைந்து வரக்கூடிய அளவுல தான் அது இயல்பா, இதெல்லாம் பொருத்தக்கூடிய அந்த நோக்கில் இல்லாமல் இயல்பாகவே முந்தி வருவது மோனை, தொடர்ச்சியா வருவது எதுகைங்கிற முறையில அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த இந்த ரெண்டு பேராவுக்குள்ளேயே எதுகை மோதையுமாக வரக்கூடிய கவிதைகள், ஒரு ஓசை ஒழுங்கு உள்ள ஒரு ஒரு கவிதையாக இது நவீன கவிதை நாம வந்து நாம பார்க்க வேண்டியது இருக்கு. அவர் ஆயுத ஆயுதம் கவிதையில பக்கம் எழுபத்தி ரெண்டு, அது ஒரு மரபு கவிதை. அது புவி குப்பை தொட்டியா, அது ரெண்டு மூணு பக்கம் போகுது அந்த கவிதை. பொதிகையில் பிறந்தவன் வருகிற வழியில், பொதிகையில் பிறந்தவள் வருகிற வழியில் பூ உடல் நஞ்சுபட்டாள், புது புது ஆலைகள் ஆலயம் ஆயினும் பூமியே மாசுபட்டாள், ஜதிபொங்கும் நதியிலே சதங்கையா நுரைகளும் சங்கீதம் பாடி போகும், சங்கீத நதியிலே யாரிட்ட சாபமோ சவங்களாய் மிதந்து போகும் என்று வாசிக்கிற போதே ஒரு ஓசை கட்டும், ஒரு தாள நயமும் ஆஹ் வந்து ஒரு வருகிற இந்த மரபு கவிதை வந்து இது குரலிசை வெண்பா வந்து குரலிசை வெண்பாங்கிற ஒரு தோற்றம் இருந்தாலும் கூட ஒரு ஒரு குரலிசை வெண்பா இந்த தோற்றத்தில் கலிப்பாவினுடைய அந்த அந்த வடிவில் இந்த இரண்டு மூன்று பக்கமும் ஒரு நாலு பக்கம் போகுது. நாலு பக்கம் உள்ள கவிதை. ஆமா, இது வந்து கல்கி அனுபவ குழுமம் இணைந்து ஈரோடு தமிழன்பன் தேர்வு செய்த முதல் பரிசு பெற்ற கவிதை இது. ஒரு நாலு பக்க கவிதை. இந்த குரலிச வெண்பா தோற்றத்தில் கலிப்பாவினுடைய ஒரு அழகியலோடு எழுதப்பட்ட, நீங்க அதை வாசிக்கிற போதே, நான் இப்ப வாசிச்சு பார்த்தேன் பார்த்தீங்களா, ஒரு மூ மூணு பேரா வாசிக்கிறப்ப எனக்கே அது வந்து இயல்பாக வந்து இப்படி ஒரு அதை நான் வந்து நான் ஓசை ஒழுங்கோடு வாசிக்கலாம் வாசிக்கல, அது என்னை இழுத்து கொண்டு செல்கிறது. இதுதான் இந்த இந்த மரபினுடைய ஆஹ் வந்து அழகியல் என்பது. இது வந்து ஆஹ் நம்ம மேடையில் வாசிக்கிற போது அல்ல அரங்கத்தில் உட்கார்ந்து இதை வந்து பாடுகிற போது எதிரில் உட்கார்ந்தவர்களுடைய ஈர்ப்புக்காக ஈர்ப்புக்காக நம்முடைய முன்னோர் இதையெல்லாம் வந்து ஏய்ந்து கட்டிய ஒரு பா மரபு. அந்த பா மரபு என்பது நவீன கவிதைக்கும் அவசியமாக இருக்கிறது. அதை எளிதில் கையாளக்கூடிய கவிஞராக நம்முடைய நாவே அருள் அவருடைய எல்லா கவிதைகளிலும் நவீனமும் மரபும் அதை ஏய்ந்து கட்டி ஒரு பிரமாதமான ஒரு அழகியல் தோற்றத்தை வழங்குகிறது. ஆகவே எங்களோடு இணைந்து பயணிக்கிற நாவே அருள் மேலும் எட்டு பதினாறு தொகுப்புகளை அடுத்தடுத்த ஆண்டுகளில் வெளியிட வேண்டும். அவருக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.